வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று ஊடகங்களிலே சில செய்திகள் பிரதானமாக இருந்தன. அந்த சில செய்திகளில் ஒரு கோர்வையான சில தகவல்களை எடுத்து வைப்பது சிறப்பு சேர்க்கும் என்று நான் நினைக்கின்றேன். எங்களுடைய இந்த வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளித்துக் கொண்டிருக்கின்றீர்கள். இன்னும் பல நண்பர்கள் அதற்கான களங்களை எடுத்துக்கொண்டு எங்களோடு நீங்கள் இணைய வருகின்ற அந்த காட்சிகள் வியப்பான ஒன்றாகவே இருக்கின்றது. இன்று ஊடகத்திலே ஒரு செய்தி, பிள்ளையான் அவர்களை மையப்படுத்தியும் கருணா அவர்களை மையப்படுத்தியும் இவர்கள் இருவரையும் அழிப்பதற்கான ஒரு களத்தை எடுப்பதற்கான முயற்சிகள் எடுக்கப்பட்டது என்பதை மையப்படுத்தி இலங்கை புலனாய்வுத்துறை சில செய்திகளை வெளியிட்டதாக ஊடகம் ஒன்று செய்திகளை வெளியிட்டிருக்கிறது. உண்மையிலே அப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்குமா அல்லது அதன் பின்னணியில் வேறு ஏதாவது காரணங்கள் இருக்கிறதா என்பதை குறித்த ஒரு தெளிவான பார்வையை நாம் வேறொரு காணொலியில் அதை குறித்து பார்ப்பது சிறப்பு சேர்க்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஆயினும் அரசியல் களங்களில் பிள்ளையான் அவர்களும் கருணா அவர்களும் ஏதாவது ஒரு களத்தில் அவர்கள் பேசுபடு பொருளாக மாறிக்கொண்டு இருப்பது இலங்கை அரசியல் களத்தில் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம் என்பதை இது நமக்கு பறைசாற்றுகிறது. அவர்களுக்குள் ஏதோ ஒரு மோதல் இருந்திருக்க வேண்டும். அந்த மோதலின் வெளிப்பாடாக இதுபோன்ற நிகழ்வுகளுக்கான களங்கள் அமைக்கப்பட்டிருக்கலாம் என்பதுதான் இன்றைய செய்தியாக இருக்கின்றது. இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் இலங்கையில் தமிழர்கள் பட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இன்னல்களுக்கு விடிவு கிடைக்கும் என்கின்ற கண்ணோட்டத்தில் பல நாடுகளை மையப்படுத்திய அரசியல் களத்தை கையில் எடுத்துக்கொண்டு தமிழ் ஜனம் பயணித்துக் கொண்டிருக்கின்றது. ஐநா மன்றம் நமக்கான விடிவை எழுதும் என்கின்ற எண்ணம் தமிழர்கள் மத்தியிலே உண்டு. எனவே ஐநா மன்றத்தில் அமர்வுகள் வருகின்ற பொழுதெல்லாம் தங்களுக்கான விடிவு அதில் எழுதப்படும் என்கின்ற நம்பிக்கையோடு ஐநா மன்றத்தை உற்று நோக்கக்கூடிய ஒரு களத்திலே தமிழர்கள் பயணித்துக் கொண்டு இருப்பது தொடர்கதையாக இருக்கின்றது. அமெரிக்கா கொண்டு வரக்கூடிய தீர்மானம் தமிழர்களுக்கான தீர்வாக அமையும் என்று ஒவ்வொரு அமர்விலும் பேசப்படுவது உண்டு. ஆனால் அந்த அமர்வுகள் முடிகின்ற வரை அது பரபரப்பு செய்தியாக இருக்கும். அதன் பின்பு ஒரு அமைதியான சூழலை அது எட்டிவிடும். இலங்கை ஆட்சியாளர்களை தன் கைவசம் கொண்டு செல்ல வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் பல முறை ஐநாவில் இதுபோன்ற பல விடயங்கள் பேசப்பட்டன. ஒருமுறை வெளிநாட்டில் இருந்து குழுக்கள் அமைக்கப்பட்டு அந்த குழுக்கள் ஆய்வு செய்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய விடயங்களை குறித்து ஆய்வு செய்து அறிக்கை கொண்டு வந்து சமர்ப்பிக்கும் என்ற செய்தி முன்னெடுத்து வைக்கப்பட்டதுண்டு. ஆனால் இலங்கை அந்த வெளிநாட்டு குழுவை உள்ளே அனுமதிப்பதற்கு மறுத்துவிட்டது. ஐநா மன்றமும் அதற்கு பெரிய அழுத்தங்கள் கொடுக்கவில்லை. காரணம், அந்த உள்நாட்டுக்குள் அந்த வெளிநாட்டு சார்ந்த பிரதிநிதிகளை அனுப்ப வேண்டும் என்றால் அவர்களுடைய செலவுகளை கவனிக்க வேண்டிய ஒரு விடயம் இருக்கிறது. இலங்கை அந்த செலவுகளை கவனிக்க மாட்டேன் என்று குறிப்பிட்ட காரணத்தினால் ஐநா மன்றம் அமைதியாகி விட்டது. அதன் பின்பும் தமிழர்கள் விடயத்தை மையப்படுத்தி பல செய்திகள் ஐநா மன்றத்தில் பேசப்பட்டதுண்டு. மிக்சல் பக்சலேட் இருக்கக்கூடிய காலத்திலும் அதற்கு பின்பாக வந்தவர்கள் காலத்திலும் இது சார்ந்த கருத்துகள் வலுவான ஒரு தளத்தை எட்டிக்கொண்டே இருந்தது. அதிலும் குறிப்பாக மிக்சல் பக்ஸ்லேட் அவர்களை குறித்து பேசுகின்ற பொழுது, சீலி நாட்டிலே அவர்கள் இருந்த பொழுது அவர்களுடைய தந்தையார் ஒரு போராட்ட களத்தில் முதன்மையாக இருந்தவர் என்கின்ற காரணத்தினால் போராட்டத்தை குறித்தும் மக்களுடைய உணர்வுகளை குறித்தும் தெரிந்திருக்கக்கூடிய காரணத்தினால் மிக்சல் பக்ஸ்லேட் அவர்கள் தமிழர்களுடைய விடயத்தில் மிக தீவிரமாக களப்பணியாற்றி ஒரு நிரந்தர தீர்வை கொண்டு வருவதற்கான ஒரு களத்தை எடுப்பார் என்கின்ற நம்பிக்கை எல்லோராலும் பார்க்கப்பட்டது. அதற்கான சூழலும் கட்டியமைக்கப்பட்டன. ஆனால் அவைகள் நடைபெறாமலே காலம் தள்ளி சென்று கொண்டு இருந்தன. இந்த சூழலில் இப்பொழுது அமெரிக்காவில் ட்ரம்ப் அவர்கள் ஆட்சி பீடத்தில் ஏறி இருக்கின்றார். ட்ரம்ப் அவர்கள் ஆட்சி பீடத்தில் ஏறியவுடன் எல்லோரிடமுமே ஒரு பதபதைப்பு தான் ஏற்பட்டது. காரணம், ட்ரம்ப் அவர்கள் வலதுசாரி சித்தாந்தத்தில் ஊறி போய் இருக்கக்கூடிய ஒரு மனிதர். எனவே அவர் எந்த விதமான விடியலை கொண்டு வருவதற்கான களங்களை எடுப்பார் என்கின்ற ஒரு கேள்விக்கணைகளாகவே இருந்தது. இப்பொழுது காசாவை மையப்படுத்தி பேசுகின்ற விடயத்தில் கூட அமெரிக்கா எந்த விதமான காய் நகர்த்தலை எடுக்க இருக்கிறது என்கின்ற விடயம் உலகத்தை பதபதைக்க வைத்திருக்கிறது என்கின்ற செய்திகள் சொல்கின்றார்கள். அதுபோல ஈரானுக்கு அதிபர் ட்ரம்ப் அவர்கள் விடுத்திருக்கக்கூடிய எச்சரிக்கை, என்னை நீங்கள் கொலை செய்வதற்கான களங்களை நீங்கள் எடுப்பீர்கள் என்றால் உங்கள் நாட்டை அழிப்பதற்கான அனைத்து விடயங்களையும் நான் செய்து வைத்திருக்கிறேன், அதை நிறைவேற்றியே தீர்வேன் என்று ஈரானுக்கு அவர் கொடுத்த எச்சரிக்கை ஒரு பரபரப்பு செய்தியாக மாறிக்கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில் இந்தியர்களை அவமானப்படுத்தி இருக்கக்கூடிய விடயம் கூட ட்ரம்பிற்கு எதிரான ஒரு கருத்தியலை கொண்டு வந்து திணித்திருக்கிறது. ட்ரம்ப் அவர்கள் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். வெளிநாட்டிலிருந்து குடியுரிமை பெறாமல் அமெரிக்காவிற்குள் இருக்கக்கூடியவர்கள் அவர்களுடைய சொந்த நாட்டிற்கு அனுப்பப்படுவார்கள் என்கின்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். அதன் அடிப்படையில் பல நாட்டை சார்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற செய்தி சொல்லப்பட்டதுண்டு. இந்த சூழலில் ஒரு காணொலி வெளியாகி பரபரப்பை எழுப்பியிருக்கிறது. இந்தியாவை சார்ந்த சுமார் 104 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கைது செய்யப்பட்டவர்களை விமானத்தில் ஏற்றி அவர்களை அமிர்தசரஸ் என்கின்ற பகுதியில் இந்தியாவில் கொண்டு வந்து விடுவதற்கான ஒரு நடவடிக்கையை அமெரிக்கா எடுத்திருக்கிறது. அப்படி கைது செய்யப்பட்டவர்களுடைய கால் விலங்கு கை விலங்கு காலிலும் கையிலும் விலங்கிட்டு அவர்களை அடிமைகளைப் போல நடத்தி கொண்டு வந்து அமிர்தசரஸ் என்கின்ற அந்த பகுதியில் விட்டுவிட்டு சென்ற விடயம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்திய எல்லைக்குள் வந்து அவர்கள் விமானத்தில் இருந்து இறங்குவது வரை அவர்களுடைய கைகளில் இருந்த விலங்குகள் அகற்றப்படவில்லை என்கின்ற விடயங்கள் பரபரப்பு செய்தியாக இன்று இந்தியாவையே கோபப்படக்கூடிய செய்தியாக மாற்றியிருக்கின்றது.
இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில்தான் தமிழர்கள் விடயத்தை மையப்படுத்திய செய்தியும் ஒரு உன்னிப்பான ஒரு கவனத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறதா என்றால், ட்ரம்ப் ஆட்சியில் தமிழர்களுக்கான தீர்வு கிடைக்காது என்கின்ற ஒரு கருத்து வலுவடைய தொடங்கி இருக்கின்றது. தமிழர்கள் பிரச்சனைக்கு ஒரு ஆதரவான கருத்தை ட்ரம்ப் அவர்கள் பதிவிடுவாரா என்கின்ற கேள்வி எழும்புகின்ற அதே வேளையில், ட்ரம்ப் அவர்கள் இலங்கை ஆட்சியாளர்களை குளிர்விக்க காய் நகர்த்தி கொண்டு இருக்கிறார் என்றும், தமிழர்களை அவர் கண்டுகொள்ளாத ஒரு நிலையைத்தான் எடுப்பார் என்கின்ற விடயமும் பேசப்படுகின்றன. இவைகளை வைத்து பார்க்கின்ற பொழுது மீண்டும் ஐநா மன்றத்தில் அமர்வு நடக்கும். அந்த அமர்வில் தமிழர்கள் விடயம் குறித்த பேச்சு விடயங்கள் பேசுபடு பொருளாக மாறும். பேசுபடு பொருளாக மாறுகின்ற பொழுது தமிழர்களுக்கான தீர்வு வந்துவிடும் என்கின்ற நம்பிக்கை விதைக்கப்படும். அந்த நம்பிக்கை விதைக்கப்படுகின்ற பட்சத்தில் தமிழர்கள் ஏதோ ஒரு நகர்வு நமக்காக நகர்கிறது என்று நினைத்து கொண்டு இருப்பார்கள். மீண்டும் செவிடன் காதில் சங்கு ஊதியது போல இலங்கை அமைதியாக இருக்கும். தமிழர்கள் அடுத்த அமர்வை நோக்கி காத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் அமையும். இந்த அமர்வு தொடர்ச்சியாகவே சென்று கொண்டு இருக்கும். இந்த அமர்வில் தங்களுடைய காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் கிடைப்பார்களா என்ற ஏக்கத்தோடு இந்த அமர்வு நல்ல பதிலை தரும் என்று காத்து கொண்டு இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்கள் வயது கடந்து போய் அவர்கள் தங்களுடைய போராட்டத்தையே மறக்கக்கூடிய நிலைமை வருகின்ற வரை இந்த அமர்வு தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். தமிழர்களுக்கான தீர்வு கிடைக்காது என்பதுதான் பரவலாகவே இப்பொழுது அரசியல் விமர்சகர்களால் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு கருத்தாக இருக்கின்றன. ஐநா மன்றம் இதுவரை பல விடயங்களில் பேசுபடு பொருளான பல தலைப்புகளை தங்கள் கைவசம் எடுத்துக்கொண்டு அதற்கு தீர்வு சொல்கிறோம் என்கின்ற விடயத்தில் அதிதீவிர கவனம் செலுத்தி பல நாடுகளுக்கு கட்டளையிட்டிருக்கிறது. எந்த நாடுகளாவது அந்த கட்டளையை கடைபிடித்திருக்கிறதா என்றால் இல்லை. தமிழர்கள் விடயத்திலும் அதுபோன்று அமர்வுகள் என்கின்ற பேரில் அது ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டு இருக்கிறது என்பதாகத்தான் இப்பொழுது நம்மால் சொல்ல முடிகின்றது. ட்ரம்ப் அவர்களுடைய செயல்பாடுகளும் ட்ரம்ப் அவர்கள் தமிழர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை கையில் எடுக்கக்கூடிய ஒரு நிலைகளும் பெரும் அச்சத்தை உருவாக்கக்கூடிய ஒரு களத்தை கொண்டு வந்து இருக்கிறது என்பதுதான் நிஜம். இங்கு உலக அரசியல் களம் பல நேரங்களில் தமிழர்களோடு விளையாட்டை மட்டுமே நடத்தி கொண்டிருக்கிறது என்பதுதான் வருத்தமான பதிவு. நன்றியுடன் இன்பா.